கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon Pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு பாஜக தலைவரிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையுன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காரு. admk கூட்டணியில தான் பாஜக இருக்கிறது, இருந்த போதிலும் பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையுன்ற ஒரு கருத்து தற்போது admk வட்டாரத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு அரசியலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. annamalai அவர்களுடைய இந்த பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி மன ஒப்பி இந்த கூட்டணிக்கு போகல. மனோரா படம் என்ற ஒரு படம் கலைஞர் வந்து திரைக்கதை எழுதின படம். அதில் சொல்லுவாங்க, ஒரு வசனம் வரும், அவனை நான் அழைத்து வர சொல்லவில்லை இழுத்து வர சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை டெல்லி ஏகாதிபத்தியம், பாசிச பாஜக, ஜண்டா amitshah, வேலுமணின்ற புரோக்கர், அதிமுகவுடைய எட்டப்பன் வேலுமணி, வேலுமணியை கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியை விமானத்தில் தூக்கிட்டு வா, அப்படி தூக்கிட்டு வரலண்டா எடப்பாடி பழனிசாமி மகன் பண்ணையார் மிதுன் பழனிசாமி திகார் சிறையில் இருப்பான்னு சொல்லிடு. உறவினர் ராமலிங்கம் சிறையில் இருப்பார். பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் சிபிஐ வழக்குல மாட்டுவான். இன்னும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மாட்டுவாங்க. எடப்பாடி பழனிசாமி மேல் நெடுஞ்சாலைத்துறை ஊழல் வழக்கு இருக்கு. அதனால எல்லா வரிசையா ஜெயிலுக்கு போகணுமா, என்னை வந்து பார்க்க சொல்றீங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் தான் கெடு. பிள்ளை பறந்து போனார் கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி. சும்மா பறந்து போய் யாருக்கும் தெரியாம டெல்லி விமானத்துல பத்திரிகையாளர்கள் ஊடகவியாளர்கள் அவரை அடையாளம் கண்டுபிடிச்சு, ஐயா எடப்பாடி பழனிசாமி மாதிரி இருக்குங்களே, ஐயா ஐயா நான் இல்லை டபுள், நாங்கள் டபுள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அப்படின்னு சொல்லி நடிச்சு, அப்புறம் உறுதி செய்யப்பட்டு முக்காடு போட்டு டெல்லி விமானத்தில் பயந்து போய் amitshahவை சந்திச்சு, இல்லை இல்லை நான் வந்து டெல்லியில வந்து எங்கள் அலுவலகத்தை கட்டியிருக்கோம், அதிமுக அலுவலகத்தை அதை பார்க்க வந்தேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு யாருக்கும் தெரியாம amitshahவுடைய காலில் விழுந்து மிகப்பெரிய admk என்ற ஒரு மிகப்பெரிய எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட அதிமுகவை amitshah காலில் விழுந்து கூட்டணி வச்சுட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி சரியான சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அவர் அப்பயே கூட என்ன சொன்னாரு, கூட்டணிக்கு பெண்ணா ஒரு வருஷம் தேர்தல் இருக்குல்ல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி துரோகத்துடைய லேகிய வியாபாரி. தமிழ்நாட்டில் யார் நம்ம துரோகம் பண்ணணும்னா லேகியம் அவர்கிட்ட தான் இருக்கு. அந்த லேகியம் எடப்பாடி பழனிசாமி வாங்கினாக்க துரோகம் லேகிய வியாபாரி. அதை மாத்திரை வடிவத்தில் வச்சிருக்காரு. யார் அவருக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்கள முதல் அவங்களுக்கு தான் துரோகம் பண்றது. ஏணிப்படியா ஏறுறது, ஏறணும்னு ஏணி எத்தி கீழே தள்ளி விடுறது, ஏணி உடையிற மாதிரி. அதுதான் அவருடைய வாழ்க்கை. அதுதான் அவருடைய தமிழ்நாட்டுடைய ரெண்டு மூணு வியாபாரி இருக்காங்க, துரோகத்தினுடைய மொத்த உருவங்களா இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டால் லேகி வியாபாரி எடப்பாடி பழனிசாமி, ஆர் பி உதயகுமார், இவங்களாம் துரோகத்தின் மொத்த உருவங்கள். லேகிய வியாபாரி மாத்திரையா வச்சிருக்காங்க. துரோகத்தை எப்படி பண்ணணும்னு மாத்திரை வியாபாரி, துரோகத்தின் மாத்திரை வியாபாரி இவங்க. இப்போ நீங்க போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நாள் ஆகட்டுமே, ஏன்னா அவர் விஜயோட அவர் காதலிக்கிறது விஜய கட்டாய கல்யாணம் முடிச்சு விட்டாங்க. தூக்கிட்டு போய் கல்யாணம் முடிச்சது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு தூக்கிட்டு போய் நிச்சயார்த்தம் பண்ணி amitshah இங்க வந்து ஆடிட்டர் குருமூர்த்தியில் வடை பாயாசம் சாப்பிட்டு டெல்லி ஹோட்டல் சென்னை ஹோட்டல்ல உட்கார வச்சு கட்டாய கல்யாணத்தை, விருப்பம் இல்லாத கல்யாணத்தை எடப்பாடி பழனிசாமியோட amitshah தேர்தல் ஓராண்டுக்கு முன்னாடி இவ்வளவு வேகமா இந்தியாவில எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒரு அதிசயம். எடப்பாடி பழனிசாமி கிட்டிப்புடு போட்டது மாதிரி உன் மகன் ஜெயிலுக்கு போறதையா இல்லை நீ கூட்டணிக்கு வர்றியா? என்னதான் பெத்த பாசம் இல்லையா? சன்னியாசியா போனா கூட பெத்த பாசம் விடாதுன்றான். அதனால எடப்பாடி பழனிசாமி குடும்ப கட்சி குடும்ப ஆகியதெல்லாம் பேசுவாரு நம்முடைய தளபதி ஸ்டாலினை பார்த்து. இங்க மிதுன் பழனிசாமியை காப்பாத்துறதுக்கு தானப்பா வத்தல குண்டு ஆறுமுகமும் பூலாவரி சுகுமாரனும் சிந்திய ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட அதிமுகவை கொண்டு போய் அடகு வச்சுட்டு மிதுன் பழனிசாமிக்காகவா அதிமுக இருந்துச்சு? லேடியா மோடியான்னு கேட்ட அந்த அம்மா உருவாக்கின கட்சி. நீங்க இதுக்கிடையில annamalai தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணியை கெடுத்தது. தேவையில்லாம பேச்சு, தேவையில்லாம பேச்சு இல்ல, அவர் ஒரு உள்நோக்கம். கொங்கு கவுண்டர் பெல்ட்ல பெரிய தலைவரா annamalai தான் வரணும். எடப்பாடி பழனிசாமி திரும்பவும் முதலமைச்சரா வந்துட்டா நமக்கு அந்த வாய்ப்பு இல்லாமே போய்விடும். அதனால கொங்கு என்று சொன்னால் ஒரு தலை ஒரு உரையில வந்து ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. கொங்குன்ற அந்த உரையில அதிமுக என்ற எடப்பாடி பழனிசாமி கத்தியும் பாஜக என்கின்ற உரைக்குள்ள அந்த ரெண்டு பேரும் கூட்டணி என்ற உரைக்குள்ள ரெண்டு கொங்கு கவுண்டர் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுல annamalai தெளிவா இருக்கான். ஆட்டுப்புழுக்கு அதுல ரொம்ப தெளிவா இருந்துதான். அவன் என்ன பண்றான்னு கேட்டா கூட்டணியை உடைச்சிட்டான். தொலைநோக்கு பார்வையோட உடைக்கிறான். உடைச்சு எடப்பாடி பழனிசாமி வாங்கின வாக்குக்கும் பாஜக த தலைமையிலான கூட்டணி வாங்கின வாக்குக்கும் சொற்பளவு தான் வித்தியாசம். அப்படி கொண்டு வந்து என்னாலதான் அது நடந்துச்சு அப்படின்னு கொண்டு வர்றேன். ஆனா எல்லா கணக்கையும் டெல்லி உட்கார்ந்து என்ன பார்த்துட்டான், எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கூட்டணி ஒன்னா இருந்தா ஒரு பத்து சீட்டு பிடிச்சிருக்கலாம். ஓட்டு கணக்கு பார்க்குற நடக்க போறதுல நடந்திருக்காது. அதை பார்த்து கள நிலவரமும் தெரியாத, கள நில கலவர நிலவரமும் தெரியாத ஆள் தான் amitshah. பஞ்சாப்ல கலவரம் வேற, குஜராத் கலவரம் வேற, பீகார் கலவரம் வேற. அந்த கலவரத்தை தமிழ்நாடோட ஒப்பிடாத. தமிழ்நாடு கலவரம் பண்ணா தாங்காது. தமிழ்நாடு கலவரத்துக்கு amitshahக்கு தெரியாது, சும்மா வந்துட்டு போயிட்டு இருக்காரு. தமிழ்நாடு கலவரத்தை காவி கூட்டம் தெரியவில்லை. சிங்கத்தை வந்து தூங்கி இருக்கிற சிங்கத்தை அப்படியே ஒழிப்பு விடக்கூடாது, உசிப்பு விடக்கூடாது. நீங்க சிங்க கூட்டம் திராவிட கூட்டம், அரிமா கூட்டம் தமிழர்கள் கூட்டம், பாஞ்சா தாங்க மாட்டீங்க amitshah கூட்டம். சி நீங்க அங்க தாங்கிடலாம், அங்க தாங்க முடியாது. அமைதியா இருக்கான் தமிழன். மொழியை சுரண்டுறீங்க, இனத்தை சுரண்டுறீங்க, அகழ்வாயை சுரண்டுறீங்க, தன்மானத்தை சுரண்டுறீங்க. அதனாலதான் வந்து இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, இப்ப amitshah வந்து எப்படி அதிமுக கூட்டணியை சேர்ந்தா வெற்றி பெறலாம்னு கருதிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கூட்டணி வச்சாரு. வைக்கும் போதே வேட்டு, annamalaiக்கு வேட்டு. தலைவர் வந்து கழட்டிட்டாங்க. என்ன சொல்லி கலட்டினாங்கன்னு தெரியாது. உனக்கு மத்திய அமைச்சர் தரேன்னு சொன்னாங்களா, அல்லது அகில உலகத்துக்கு பதவி தரேன்னு சொன்னாங்களா, ஏதோ ஒன்று சொல்லி ஆளை கழட்டிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் annamalai தலைவராக இருக்கிறது பிடிக்கல, ஒவ்வாமை. அதனால அவங்க வந்து annamalaiயை கலட்டின உடனே ஆட்டு புழுக்கிக்கு தாங்க முடியல. இப்ப ஆட்டு புழுக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்னு கேட்டா, எப்படியாவது amitshahவால் ஒட்ட வைக்கப்பட்ட மிரட்டி கொத்தடிமையாக எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி பணியை வைத்த இந்த கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்ட பிளான் மாதிரி இப்ப அண்ணாவை தவறா பேசினா, புரட்சி தலைவர் அம்மாவை தவறா பேசினா, திராவிடத்தை தவறா பேசினா, அது மாதிரி இப்ப ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். என்ன ஆரம்பிச்சிருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தான் ஆட்சி, தனித்த ஆட்சி அமைக்கும்ன்றான். amitshah வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்ட்டாரு. சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்புல எடப்பாடியை உட்கார வச்சு வாயுங்களை நல்லா ஒட்டு பிளாஸ்டிக் மாதிரி போட வச்சு வாயே திறக்க முடியாத அளவுக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. எந்த மாவீரன் எவனும் பேசல. நாங்க அதிமுக தான், நாங்க கூட்டணி அப்படி எந்த அமைச்சரும் பேசல. எல்லாத்தையும் வாயை கட்டிட்டாரு. ஏ கொஞ்சம் அமைதியா இருக்கப்பா, என் மகன் உள்ள போயிருவான், நீங்களும் பழைய கேஸெல்லாம் தோண்டி உள்ள தூக்கி போட்டுருவாங்க, ஈடி ஈடி வந்துடும், இங்க திமுக சர்க்கார் வேற இருக்கு, அதனால கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருங்கப்பான்னு பூரா வாயை கட்டி ரெண்டாம் கட்ட தலைவர்ல பூரா தப்பிக்கிறதுக்காக, மகனை தப்பிக்க வைக்கிறதுக்காக, சம்பந்தி ராமலிங்கத்தை தப்பிக்க வைக்கிறதுக்காக கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருப்போம். நல்ல நோக்கத்துக்காக அமைதியா இல்லை எடப்பாடி. எடப்பாடி உருவாக்கின சசிகலாவே தூக்கி விட்டவர், பன்னீர்செல்வத்தை தூக்கி விட்டாரு, டிடிவியை சார் சார்னு சொல்லிட்டு கடைசிக்கு மோராக்கி விட்டாரு. இப்ப amitshah கிட்ட ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு கூட்டணி வச்சுக்கலாமான்னு கேட்டாரு. ஏன்னு கேட்டா ஜோசப் நடிகர் விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தையை மறைமுகமா என்றும் நடத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவங்க அம்மா அப்பா சந்திரசேகர் சந்திரசேகர் மனைவி கிட்ட இவருக்கு வேண்டிய ஒருத்தர் முன்னாள் நீதிபதி ஒருத்தர் வச்சு பேசிக்கிட்டே இருக்கார் தொடர்ந்து. அவன் பேச பேச பேரத்தை ஏற்றிக்கிட்டே இருக்கான். அவன் ஜோசப்பு பேரை ஏற்றிக்கிட்டே இருக்காரு. அவரு நூறு சீட்டு ரெண்டு துணை முதல்வர் வரணும்னு கேட்கிறான். இதான் நடந்துகிட்டு இருக்கு. எழுபத்தஞ்சு சீட்டு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒத்து வந்துட்டு துணை முதல்வர் தரமாட்டேன்றதுல நிற்கிதுன்றதுதான் செய்தி. ஆனா அது ஒரு பக்கம் மறைமுக காதல், கள்ளக்காதல் ஓடிக்கிட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜோசப் விஜய்க்கும். இங்க இங்க வந்து கட்டாய கல்யாணம் தானே, இன்னும் கல்யாணம் தேதி குறிச்சிருக்காங்களே தவிர கட்டாய நிச்சயார்த்தம் பண்ணிட்டாங்க.
கட்டாய கல்யாணத்துக்கு கட்டாய கல்யாணத்துக்கு மத்தியில ஒரு காதல்.
ஆனா கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை எத்தனை இடத்துல பொண்ணு ஓடி இருக்கு, தாலி கட்டும் போது ஓடி இருக்குல்ல. எடப்பாடி பழனிசாமின்ற பொண்ணு ஓடிடும். கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் கிடையாது. annamalai உடைச்சிட்டான். அவனுக்கு ஏன் உடைக்கிறான்னு கேட்டா அவனுக்கு நிச்சயம் தெரிந்த கூட்டணி நம்ம இருக்க விட மாட்டோம்னு annamalaiக்கு தெரியும். சகுனி நம்ம ஆளு அண்ணாமலை ஆட்டுப்புழுக்கு என்ன நினைக்கிறான்னா, தமிழ்நாட்டுல பாஜகண்டா annamalai தான், annamalaiடா பாஜக தான். nainar nagendran சும்மா ஒப்புக்கு தலைவரா போட்டிருக்காங்க. முக்குளத்தோருக்கு என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேட்கிறோம்ல, ஆமா அந்த ஒரு அடையாளத்துக்கு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி nainar nagendran போட்டுக்கிட்டாங்க. நிர்வாகிகள் பூரா ஆட்டுப்புழுக்கு annamalai போட்டாலு, அவன் போட்டாலுனாலதான் கைதட்டுறான். annamalaiடா கைதட்டான். பெரிய annamalai சொற்போர் உழவனா, பெரிய சிந்தனையாளரா, பெரிய ஆற்றல் மிகு பேச்சாளரா, டூப்ளிகேட் போலீஸ், இந்த சினிமா படத்துல சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்கான். அதனால இப்ப அவன் உடைச்சிருக்க உடை என்னன்னு கேட்டா அவனுக்கு தெரியும் குட்டு, அவனுக்கு குட்டுநட்டு தெரியும். எடப்பாடி பழனிசாமி கடைசியில இந்த கூட்டிலிருந்து எஸ்கேப் ஆயிடுவாரு. திருமணத்துக்கு அன்று மேடையில் பெண் ஓட்டம்ன்ற மாதிரி செய்தி எடப்பாடி பழனிசாமி ஓட்டம் வந்துடும். அது விஜய் கூட்டணி. அதான் இப்ப விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்க அவர் ஒரு பெரிய தெளிவான ஆள் மாதிரி திமுக விமர்சனம் பண்ணுவாராம். ஆனா அண்ணா திமுக ஊழல் நடந்திருந்தாலும் சரி, அண்ணா திமுக லஞ்சம் வாங்கியிருந்தாலும் சரி, அண்ணா திமுக காரியம் பொள்ளாச்சி பாலியல் வழக்குல சம்மந்தப்பட்டிருந்தாலும் சரி, அண்ணா திமுகவே பேச மாட்டாராம், விமர்சனமே பண்ண மாட்டாராம். காரணம் கள்ளக்காதல். எடப்பாடி பழனிசாமிக்கு ஜோசப் விஜய்க்கு கள்ளக்காதல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் ஆட்டுப்புழுக்கு annamalai இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டாரு, பாஜக கூட்டணி தான் ஆட்சி, பாஜக கூட்டணி இல்ல, பாஜக கட்சி தனித்து ஆட்சி அமைக்கும் சொல்றாரு. அப்ப amitshah விட பெரிய ஆள் இல்லையா? nainar nagendran விட பெரிய ஆள் இல்லையா? அப்ப அவர் விருப்பம் கூட்டணியை உடைக்கணும். இன்னும் பேச போறாரு, இன்னும் கூடுதலா பேச போறாரு. பேச பேச இதை சொல்லியே எடப்பாடி பழனிசாமி வெளியேறுவார். ஐயா நான் கொத்தடிமையா இருக்கிறேன், வாழ்நாள் பூரா கொத்தடிமையா இருக்கிறேன்னு எழுதி கொடுக்குறேன்னு, உங்களுடைய கூப்பிட்ட இடத்துக்கு வந்தேன், அமைதியா தான் இருக்கேன், இப்படி annamalai பேசுறாருன்னு சொல்லிட்டு கூட்டணி விட்டு விலகுறதுக்கு ஆட்டு புழுக்க இது ஒரு காரணத்தை தூக்கி இன்னைக்கு ஒரு குண்டை போட்டான் டமார்னு. பாஜக தனித்த ஆட்சி. இன்னும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு தான் amitshah சொல்லியிருக்காரு. எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சின்னு சொல்லல, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடினே சொல்லல amitshah. சென்னையிலையும் சொல்லல, நேற்றைக்கு வந்து மதுரையிலும் சொல்லல. ஆனா அந்த கட்சியில கொஞ்சம் ரோசமா கேடி ராஜேந்திர பாலாஜி பேசுனதை பார்த்தேன், கொஞ்சம் முனை ரோசத்தோட அதெல்லாம் இல்லை, நாங்க எடப்பாடி தலைமையிலான ஆட்சி தான் சொல்லியிருக்காரு. அங்க எத்தனையோ கொத்தடிமையா இருக்கா. மத்த ஆர் உதயகுமார்லாம் வாயால அப்படியே பேசுவான் பெரிய ஆள் மாதிரி. ஸ்டாலின் கருப்பு கொடி காட்டி, கருப்பு கொடிக்கிட்டா உனக்கு என்னன்னு தெரியுமாப்பா? ஸ்டாலின் கிட்ட வந்துட்டு போயிருவியா? கருப்பு காக்கா கூட ஸ்டாலின் வரைக்கும் பறக்க முடியாது. ஸ்டாலின் வர அன்னைக்கு தெரிஞ்சுக்க. ஆர் பி உதயகுமார் உனக்கு என்ன வரலாறு தெரியுமா? கருப்பு கொடி வரலாறு எங்க கிட்ட கேளு. இந்திரா காந்தி கருப்பு கொடி காட்டுனீங்க நாங்க. ஜவஹர்லால் நேருக்கு கருப்பு கொடி, கருப்பு கொடிக்கு வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. ஸ்டாலின் வரும்போது எடப்பாடி பழனிசாமி பேசுனா பேசுவோம், பேசிக்கிட்டே தான் இருப்போம். நீ என்ன செய்ய முடியும் உன்னால? ஸ்டாலின் வரும்போது எதிர்த்தாப்புல நின்று பார்ப்போம் நீங்க. ஆனா அவனுக்கு இதுக்கு ரோசம் வருது. amitshah வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது அதை எதிர்த்து அறிக்கிறதுக்கு துப்பு கட்ட ஆர் பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி, முனுசாமி யாராவது பேசுறாங்களா? எனக்கு தெரிஞ்சு ராஜேந்திர பாலாஜி ஒரு ஆள் தான் பேசுற மாதிரி தெரியுது.
முனையோடு இருக்கிற மாதிரி தெரியுது. படுத்துட்டான் பூரா அண்ணா திமுக கொத்தடிமை ஆயிட்டான். அதனால இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணின்றது சென்னையில amitshah பேசின அந்த பிரஸ் மீட்டு அது சும்மா பேப்பர்ல சீனி சக்கரை சித்தப்பா வாயில நக்கப்பா, வெறும் பேப்பர்ல சீனி எழுதுனா இனிக்குமா? அது மாதிரிதான் இருக்கு அதிமுக பாஜக. இன்னைக்கு கூட்டம் உடைச்சிட்டாரு annamalai. பாஜ பாஜக தனித்து தமிழ்நாட்டில் எங்கேயும் டெப்பு வாங்க முடியாது,
கடந்த காலம் உங்களை வரலாறு
எந்த காலத்திலும் வாங்க முடியாது. நீங்க உருண்டாலும் சரி, வேலை கொண்டு வந்தாலும் சரி, வேலையே குத்திக்கிட்டு வந்தாலும் சரி, வகுத்துலே குத்தி இந்த பக்கம் கொண்டு வந்தாலும், நெஞ்சில குத்தி வந்தாலும் சரி, எங்க குத்தி நீ வந்தாலும் சரி, தமிழ்நாடு வேற. அதனால ஆட்டுப்புழுக்கு annamalai பேசின செய்தி என்னன்னு கேட்டா, இவர்கள் கள்ளக்காதல் அவனுக்கு தெரியும். விஜயும் எடப்பாடியும் கடைசி நேரத்துல கூட்டணியை உழைப்பிட்டு அதான் மெகா கூட்டணி அமைன்றாரு. ஊடால edappadi பார்த்தா மெகா, இன்னும் என்ன மெகா? பாஜக கூட்டணி இருக்கு, இன்னும் என்ன மெகா கூட்டணி? விஜய கணக்குல போட்டு vijay வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. vijay இல்ல, அவங்க அப்பா சந்திரசேகர் வரட்டும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமோகமாக வெற்றி பெறும் எழுதி வச்சுக்க. அதனால இவங்க இந்த தேர் வந்து தெருவில் விட்டு போறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி amitshah amitshahவால் உருவாக்கப்பட்ட அந்த தேரை நடு தெருவில் தேரை ரோட்ல நிப்பாட்டிட்டு போறாங்க. அதுக்கு ஆட்டுப்புழுக்கு annamalai இன்றைக்கு வாயை திறந்திருக்கிறான். இந்த வாய் திறப்பதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி உடையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கரை சேராது. திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெறும்.
நன்றி சார்.
நன்றி.